ஹர ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்வரர்க்கும் இறைவா போற்றி. சீதலேத்வம் ஜெகன்மாதா, சீதலேத்வம் ஜெகத்பிதா, சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி, சீதலாதி நமோ நமஹ. எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் கைகூட நமது சேலம் மாநகரம் சேலம் அன்னதானப்பட்டியில் அருள்பாலிக்கும் விநாயகர் மாரியம்மன் திரௌபதியம்மன் திருக்கோவிலிலே மிகவும் சீரும் சிறப்புமாக வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆடி மாத உற்சவம் என்று சொன்னாலே சேலம் மாநகரத்திலே ஒவ்வொரு கோவிலிலும் சிறப்பாக நடைபெறும். அதிலும் நம் அன்னதானப்பட்டி மகா மகாமாரியம்மன் திருக்கோவிலிலே மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. பூச்சாற்றல் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் கம்பம் நடும் நிகழ்ச்சியாக நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக நடைபெறப் போகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமை கொடியேற்றம், கொடியேற்றத்தை தொடர்ந்து பதினஞ்சு நாள் சாமி புறப்பாடு, பொங்கல் பண்டிகை, வண்டி வேடிக்கை, சதாபரணம், மஞ்சள் நீர் மஞ்சள் நீர் விளையாட்டு என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற உள்ளது. நம் மாரியம்மன் அருளாலே மிகவும் சிறப்பாக ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா நம்ம மாரியம்மன் கோயிலில் செருப்படி திருநாள் என்று சொல்லக்கூடிய உற்சவமாக வண்டி வேடிக்கை அன்று மதியம் பூஜை ஒரு மணி அளவில் மாலை ஆறு மணி வரைக்கும் செருப்படி திருநாள் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். வேற எந்த கோவிலிலும் நடைபெறாத ஒரு நிகழ்ச்சி நம் மாரியம்மன் கோயிலில் நடைபெறும். இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டு பேட்டை மாரியம்மன் கோயிலையும் நடைபெறாத மாரியம்மன் கோயிலிலே நம்ம மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த செருப்படி திருநாள் என்றது ரொம்ப மிக சிறப்பான ஒன்று. செருப்படி திருநாளும் அதனை தொடர்ந்து சேத்தமுட்டி திரு சேத்தமுட்டி திருநாள் சொல்லுவாங்க. அன்னைக்கு பேர் நம்ம சேத்தமுட்டியை பூசிட்டு அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வைபவமான ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வண்டி வேடிக்கை, வண்டி வேஷம் போட்டுட்டு வருவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சுவாமி தேர் உற்சவம் சத்தாபரணம் சிறப்பாக நடைபெறும். இந்த மாதிரி முக்கியமான நிகழ்ச்சிகளெல்லாம் ஒவ்வொன்றாக சிறப்பாக நடைபெறும். நம்ம கோயிலில் பௌர்ணமி பூஜை என்று சொல்லக்கூடிய மாதாந்திர பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக நடைபெறும். பௌர்ணமி அன்று சாயந்தரம் மா மாரியம்மனுக்கு லலிதா திரிசதி அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த அர்ச்சனை முடிந்தவுடன் மகா தீபாராதனை பிரசாத வழங்குதல். இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு எப்படி பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி தெய்வங்களுக்கு உகந்தது பௌர்ணமி, முன்னோர்களுக்கு உகந்தது அமாவாசை, தெய்வங்களுக்கு உகந்தது பௌர்ணமி பூஜை சிறப்பாக நமது மாரியம்மன் கோயிலில் நடைபெறும். ஆகையினால் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நமது மகாமாரியம்மன் அருளுக்கு பாத்திரமாகபடி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற ஆடி மாத உற்சவத்தை அனைவரும் கலந்து கொண்டு மாரியம்மன் அருளுக்கு பாத்திரமாகபடி அன்போடு கேட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.